தங்கப்பிள்ளையே, இந்த கருப்பன் இன்று உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்னதான் நடக்கப் போகின்றது, எனக்கு என்னதான் கிடைக்கப் போகின்றது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தெளிவில்லாமல் நான் இருக்கிறேன் என்று என்னிடத்தில் கேட்டதனால் தான் இந்த கருப்பன் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கிறேன். இதை கேட்கும் முன்பு உனக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கின்றேன். ஏனென்றால் இதை நீ அரை உரையாக கேட்டால் இந்த அப்பன் சொல்வது உனக்கு புரியாது, அதே போல உனக்கு நடக்கவும் செய்யாது. என் வாக்கினை நீ கேட்க தொடங்கும் முன்பு கருப்பா என் வாழ்க்கை பற்றி சொல்லுங்கள் என்று கண்களை மூடிதான் நீ கேட்க வேண்டும். கருப்பா என் வாழ்க்கை பற்றி சொல்லுங்கள் என்று கண்களை மூடி நீ கேட்க வேண்டும் அல்லவா? சத்தமான இடத்தில் நீ இந்த வாக்கினை கேட்க கூடாது. அமைதியாக உட்கார்ந்து இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். அப்போதுதான் இந்த கருப்பண்ணசாமி சொல்வது உனக்கு புரியும். அதை போலவே நீ கடைபிடித்து வந்தால் நீ நினைத்த காரியமும் உன்னுடைய வேண்டுதலும் எல்லாவற்றையும் இந்த கருப்பண்ணசாமி நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளைக்கு அப்பன் சொல்லக்கூடிய கட்டளையை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் மட்டும் இந்த பதிவினை நீ ஏற்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இரைச்சலாக இருக்கக்கூடிய இடத்தில் மற்றவரிடம் பேசிக்கொண்டு இந்த வாக்கினை கேட்காதே. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு தெய்வ வாக்கல்லவா? நான் சொல்லக்கூடிய விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். நான் சொல்லும்படி கேட்பதனால்தான் உனக்கு அது புரியும். அப்படி இல்லை என்றால் உனக்கு அது புரியாது, எந்த ஒரு பலனையும் கொடுக்காது. உன் அப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்கின்றது என்பதை பற்றியும், அது உன் வாழ்க்கையில் நாளை நடக்கலாம், அல்லது ஒரு வாரத்திலோ நடக்கலாம், அல்லது ஒரு மாதத்திலோ கூட நடக்கலாம். ஆனால் இந்த அப்பன் சொல்வது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பனின் சத்திய வாக்கு நான் சொல்வதற்கு காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவதனால் எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்குமா, கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்குமா என்று ஆயிரம் கேள்விகள் உனக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து வருகின்றாய். இந்த மன நிம்மதி உனக்கு கொடுத்தது நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றாயோ எல்லாவற்றையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அதுபோல இந்த பதிவினை நீ கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதை தெரிந்து கொண்டாய் ஆனால் என் பிள்ளை இந்த வாக்கினை நீ தொடங்கிவிட்டாய் என்பதை நான் உணர்ந்து கொள்வேன்.
நான் உன்னுடைய வீட்டிலே இல்லை என்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளை, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. இதையெல்லாம் இந்த வாக்கின் மூலமாக உனக்கு தெல்ல தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கப்பிள்ளையே, கண்களை மூடி இந்த வாக்கினை கேட்க தயாராகி விட்டாயா? இதோ உன் அப்பன் உனக்கான விஷயத்தை சொல்கிறேன், கேள். சில விஷயங்கள் நீ அழகாக யோசிக்கின்றாய், ஏமாறுகின்றாய், பயம் கொள்கின்றாய். அதே போல மற்றவர்களுக்காக அதுவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைகளுக்கு கடுகடுப்பாக கூட மதிப்பு கொடுக்காமல் இருப்பவர்களுக்காக நீ அழுவதையெல்லாம் சுத்தமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அப்பனுக்கு அது எனக்கு பிடிக்கவில்லை. ஒருவர் ஏமாற்றுகின்றார், ஒருவர் துரோகம் செய்கிறார்கள் என்றால் அதனால் தான் அவர்களை எல்லாம் உன்னிடத்திலேயே நான் காட்டி கொடுத்தேன், இவர்களெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் என்று. ஆனால் நீ என்ன செய்கின்றாய்? ஏமாற்றியவர்களுக்கு, துரோகம் செய்தவர்களுக்கும் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டதே, எனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று அதையே நினைத்து அழுகின்றாய். அதை நினைத்து என் பிள்ளை எதற்காக நீ வருத்தம் கொள்கின்றாய்? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று அவர்களை விரட்டியடித்தேன். ஆனால் அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இப்போது ஒரு கஷ்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டத்தையே நீ நினைத்து நினைத்து அழுவாய் என்றால் அதை இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்ன நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் ஒருபோதும் வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் நம் அப்பன் நமக்கு செய்தான் என்றால் அது நன்மையாகத்தான் இருக்கும், நல்லதாகத்தான் இருக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எனக்கு என் வாழ்க்கையில் நல்லது செய்ய என் கருப்பண்ண சாமி வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு நல்ல விஷயம் நடக்கும்? எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்போது வேண்டுமானாலும் கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் எனக்கு நல்லது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டாமா? எனக்கு நடந்த விஷயங்கள் இப்போது வேண்டுமானால் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் எதிர்காலத்திற்கு நல்லது என்று புரிந்திருக்க வேண்டாமா? என் பிள்ளையே, உன் அப்பன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு எப்படியாவது கெட்டது நடக்கும். கெட்ட மனிதர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று கொஞ்சமாவது நீ சிந்தித்து பார்த்தாயா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உன் வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்டு உன் உறவு உன்னிடத்தில் பேசவில்லை, உன் உறவு உன்னை விட்டு பொய் சொல்ல கூறுகின்றாய் அல்லவா? ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள் கஷ்டத்தை கொடுத்தவர்கள், வஞ்சகத்தை செய்தவர்கள், அவர்களைத்தானே உன்னிடத்திலிருந்து விலகி வைத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு உறவு வேண்டும் என்று ஏமாற்றிய கூடிய நபரை கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, ஏமாற்றக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் வந்தால் கடுகடுவளவு கூட சந்தோஷம் இல்லை. இந்த வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு அடிமையாகத்தான் வாழ வேண்டும். அடிமையாக வாழக்கூடிய தங்க பிள்ளையின் வீட்டில் இந்த கருப்பணசாமி ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதை தான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லி புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அடுத்தவரிடம் கையேந்தும் அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதுதான் இந்த அப்பாவின் ஆசை. எப்போதும் இந்த கருப்பனின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? எது இழந்தாலும், எப்படி ஒரு நிலை வந்தாலும், உயிரே போகக்கூடிய நிலை இருந்தாலும், சூழ்நிலை இருந்தாலும் இந்த அப்பன் நம்மை மீட்டெடுப்பான் என்று நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அப்படி தைரியத்தை நீ வளர்த்து கொண்டு விட்டால் நீ உயிர் போகும் நிலை வந்தாலும் கூட இந்த கருப்பன் உன்னை மீட்டெடுக்க ஓடோடி வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் சர்வ சாதாரணமாக என் பிள்ளை கிடையாது, இந்த கருப்பனின் பெற்ற பிள்ளை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை செல்வத்தையும் செழிப்பையும் பொய்யான நிலைமையும் இழந்து விடாதே. ஏனென்றால் இப்போது நீ அதனை செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், நீ எப்போதும் அழுக வேண்டாம். என் தங்க பிள்ளையே, பொய்யான உறவு எது, நல்ல உறவு எது, நல்லது யார் கெட்டவர்கள் என்று உன்னிடத்திலேயே ஏற்கனவே எச்சரிக்கையும் கொடுத்து விட்டேன், அடையாளப்படுத்தியும் விட்டேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு பிரச்சனையிலிருந்து துரோகங்கள் செய்பவரிடமிருந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், எப்படி இனிமேல் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்பதையும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னிடத்திலே ஏற்கனவே நான் உனக்கு நல்ல விஷயங்களை சொல்லிவிட்டேன் அல்லவா? அதனால் நீ கவனமாக இரு. உன்னிடத்திலே பலவீனமான ஒரு விஷயம் உண்டு, அதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக் கொள்ள வேண்டும். யார் உன்னை விலகி விட்டு சென்றார்களோ அவர்களை எண்ணி நீ ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே. அவர்களுக்காக வருந்தி நீ நிற்காதே. உன்னை விட்டு விலகி சென்ற அந்த போலியான உறவுகளுக்கு, உனக்கு துரோகம் செய்த அந்த உறவுகளுக்கு, உன்னை ஏமாற்றியவர்க்காக உன்னை நினைத்து கடுகடவு கூட கண்ணீர் வடிக்காதே. கல் நெஞ்சம் பிடித்த உறவாக உட்கார்ந்து ஒரு மணி நேரம் அழுகின்றாய்.
உன் வெள்ளேந்தியான மனம் என்னை வருத்தமடைய செய்கின்றது. என் பிள்ளையே, இப்படிப்பட்ட கலியுக காலத்தில் இப்படியும் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் அருகிலேயே அமர்ந்து நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு இதையெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இனியும் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்யக்கூடிய உறவு, அடுத்தவர் மீது விருப்பம் கொண்ட உறவு, உனக்கு உன் வார்த்தையை ஒரு கடவுளவு கூட மதிக்காத அந்த உறவை தேடிக்கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, அவர்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்யாதே. உன்னிடத்திலேயே அன்பு இல்லாதது, பொறாமை பிடித்தது, உன்னுடைய நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னோடு வைத்திருந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் உனக்கு முன்னேற்றம் கிடையாது. இதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். ஆனாலும் உன்னிடத்திலே பிடிவாத குணம் இருக்கின்றதல்லவா? அந்த பிடிவாத குணம் எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை மட்டும் நீ கவனமாக இருக்க வேண்டும். யாரார் என்னென்ன தவறுகள் செய்தாரோ அவர்களுக்கான இந்த தண்டனை இந்த கருப்பனின் கைகளால் கிடைக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். அவர்களுக்கு தண்டனை உடனே கிடைக்குமா, அப்போது கிடைக்குமா, இப்போது கிடைக்குமா என்று யோசித்து கொண்டு இருக்க வேண்டாம். அதை இனி உனக்கான எதிர்காலத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். இது என்னுடைய சத்திய வாக்கு. உனக்கு எந்த வகையிலாவது இந்த அப்பன் வந்து உனக்கு உதவி செய்வேன். உன்னுடைய பண பிரச்சனையாக இருந்தாலும், தொழில் பிரச்சனையாக இருந்தாலும், வேலை சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், உறவுகள் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், உன்னுடைய உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் உன் அப்பன் நான் சரி செய்து கொடுப்பேன். உனக்கான உதவி செய்ய இந்த கருப்பன் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உனக்காக இந்த அப்பன் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன் என்ற உணர்வு உன்னிடத்தில் எப்போதும் இருக்க வேண்டும். இத்த அப்பன் எனக்காக அனைத்தையும் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பார் என்று முழு மனதோடு நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு பார்த்து பார்த்து இந்த அப்பன் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் உனக்கான மட்டுமல்லாமல் என் தங்க பிள்ளை இன்றிலிருந்து உனக்கு பிடித்த விஷயங்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்றேன். என் மீது கடுகளவு நம்பிக்கை வைத்தால் போதும், உனக்கு மலையளவு மாற்றத்தை உனக்கு வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, உன்னை நடுதெருவில் நற்கதியாக நிற்க வைக்க மாட்டேன். இந்த கருப்பன் ஒருபோதும் சாதாரணமாக உன்னை விட்டுவிட மாட்டேன். உனக்கு எப்போதெல்லாம் மனதில் நம்பிக்கை இருக்கின்றதோ அப்போதெல்லாம் இந்த கருப்பனை மனதில் நினைத்துக்கொள். மனதில் வலிமையை பெருகும் என்பதை மறந்து விடாதே. உனக்கு எப்போதும் வெற்றியை கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. அது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, உனக்கு வெற்றி மட்டும்தான் நிச்சயமாக கிடைக்கும். எங்கு சென்றாலும் இந்த அப்பன் மனதில் நீ நினைத்துக்கொள். எல்லா விஷயத்தையும் நீ செய்ய தொடங்கு. உனக்கு துன்பமான சூழ்நிலையிலும் வந்து சேரும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் இருக்கும்போது உனக்கு எல்லாமே சாதகமாகத்தான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். இந்த கருப்பன் உனக்கு வழிதுணையாக வருகிறேன். நான் உனக்கு நல்ல வழிதுணையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கானதாக மாற்றி கொடுக்கப் போகிறேன். அதனால் நீ எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.